Hi friends, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்னைக்கு வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்களாமா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து பத்து மணி. நம்ம எத்தனை மணிக்கு அங்கே போய் ரீச் ஆக போகிறோம்னு பார்க்கலாம். ஓகேங்களா? கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்குன்னு சொல்லாமலே நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சொல்லி வீடியோவில் பேசிட்டு இருக்கிறேன். எந்த கோயிலுக்கு மாமா?
சூப்பரான கோயில். எல்லா கோயிலும் சூப்பர் தான். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், எல்லாத்துக்கும் ஸ்பெஷல்.
இல்லைங்க, நான் சொல்லிடுறேங்க எந்த கோயில்னு. பழனி தாங்க போகிறோம். பழனி தான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கு. ஆ எங்களுக்கு அத
அருள்மிகு தண்டாயுதபாணி கோயில் பக்கத்துல இருக்கு. எல்லாத்துக்கும் பழனி போனாலே ஒரு குழு ஒரு குழு குழுன்னு ஒரு எனர்ஜி மாதிரி கிடைக்கும். அது ஏனே தெரியலங்க. வைப்ரேஷன், நல்ல ஒரு வைப்ரேஷனா பழனி போனாலே எல்லாத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் ஆகும்.
பழனி முருகனை பார்க்க போனாலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, நம்ம வந்து ஒரு மன கஷ்டமா போனாலுமே அங்க போனா நம்மளுக்கு வந்து அந்த கஷ்டங்கிறதே போயிடுவா. சாமியை பார்த்துட்டு வெளியே வரப்ப எல்லாத்தையும் எடுத்து சாமி கிட்ட நம்ம வச்ச மாதிரி வந்து ஒரு ஃபீல் வரும். அது முருகனை சொல்லவா வேணும். முருகனை பிடி பிடிக்காதவங்க யாராவது இருப்பீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துக்கும்
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிலும் வினை தீருமே.
ஆஹா மாமா, நீ இந்த பாட்டெல்லாம் பாடுவே. நான் நியாயமா நான் தான் பாட்டு கேட்பேன். ஆனா வந்து எனக்கு கூட இந்த பாட்டுல அடுத்த லைன் எனக்கு தெரியாது. ஆனா இவருக்கு இப்ப தெரியுது. ஆ
முருகன் பக்தனுங்க நான், நல்லா முரட்டு முருகன் பக்தங்க நானு.
கார்த்திகேயா. ஆ
எதை முருகன் கிட்ட வேணாலும் எனக்கு கொடுப்பாரு தெரியுங்களா?
முருகரோட வரத்துலதான் இவர் பிறந்தாரு. அதே
அனைத்தும் கடவுளே.
கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு அதிகம், அதனால சொல்றோம், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஓகேங்களா? போயிட்டே இருக்கோம். ஆனா வந்து யார் யார் வரப்போறா அப்படின்னு வந்து நீங்க அடுத்த வீடியோக்குள்ள பாப்பீங்களாமா?
கொஞ்ச நேரத்துல பார்க்க போறீங்க யாராவது வருவீங்க.
சிச்சுக் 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 சிச்சுக். தம்பி வரலைங்க. பரணி கிட்ட காலையில எந்திரிச்சதுல இருந்து போலாம் சாமி போலாம், நீ போயிட்டு வந்து மூணு மாசம் ஆயிருச்சு, வா போலாம், லீவு தானே, கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி பார்த்தாச்சு. நான் வரல, நான் எனக்கு எழுதுறது இருக்கு, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அங்க போயிட்டு வந்தா ஒரு பொழுதே போயிரும் வரேன்னு சொல்லி தண்ணியெல்லாம் காய போட்டோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் வரல அப்படின்ட்டான். சரிக்கா சின்ன தம்பி வரல, பெரிய தம்பி கூட்டிட்டு போலான்னு சொல்லிங்க. பெரிய தம்பி ஆக்சுவலா இல்ல, ஊருக்கு போயிட்டார். அவர் வந்து லீவ் விட்ட அன்னைக்கே வந்து நேத்து வெள்ளிக்கிழமைக்கே கிளம்பிட்டார், மத்தியானமா கிளம்புனாரு. அவரு ஊருக்கு போயிட்டார். அவர் நாளைக்கு தான் வருவார். அப்புறம் என்ன, சரி வாங்க மாமா நம்ம போலாம் அப்படின்னு வந்து நாங்க வந்து கிளம்பிட்டோம். ஒரு ஒரு மாசம் ஆயிடுச்சா நான் முருகனை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆயிடுச்சு. சடன் பிளான் தான் எப்பவுமே, சடன் பிளான் தான். சடனாக கிளம்ப நினைச்சா கிளம்பிடுவோம் முருகனை பார்க்கறதுக்கு.
ஆமாங்க, இங்க இருக்கார்ல, இதோ அங்க இருக்கார். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போலாம், பாக்குறேன். சரி வா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போ பா வளர்றேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். இப்ப எந்த வழியில போறோம் இப்ப? அது
நேரு நம்ம ஊர்லேருந்து கள்ளிமந்தையே பழனி
கள்ளிமந்தையம் பழனி. இவ்வளோ பக்கமா?
ஸ்ட்ரைட்டு பக்கம் தான், ஐம்பது கிலோமீட்டர் கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து
ஆ, ஆனா ரொம்ப பக்கமா தான் இருக்குது.
ஐம்பது கிலோமீட்டர் கரெக்டாக.
அதனாலதான் நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேர் நடப்பாத போறாங்க இந்த பங்குனி மாசத்துல.
ம்
ஆனா கண்டிப்பா இந்த இந்த வருஷம் மட்டும் முருகர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஆஹ் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் அந்த அமைப்பு இருந்தா கண்டிப்பா நம்ம போலாம் பாப்பா.
அங்கே முன்னாடி திருச்செந்தூர் வண்டி போகுது.
ஆமா, ஓ
எங்க என்ன கிளம்பு கிளம்பிட்டாளா?
பொட்டு வைக்கலையா அம்மா? இப்பதான் வந்துச்சா? இது ஏதோ ஒரு பழம் தானே? ஆ
வீடா? நம்ம வீட்டுக்குள்ள தான் இருக்கிறோம்.
மேட்ச் ஆகுமா?
உன்னோட வீடா எது? ஏய் ஆமா, இங்கே உள்ள போ.
இது அது கேப் இருக்கனால தெரியும் தலவா
குட்டி வீடு. பிள்ளை காணோம்.
வீட்லயும் இருக்கும்ல.
ஆமா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி வீடு ஒன்று பாப்பாக்கு. சூப்பரா இருக்கு பிரணி. யார் வாங்கி கொடுத்த? அம்மாவா? சூப்பரா இருக்கு. நீ இதுல தான் உட்காந்துக்குவியா? எழுதுறது படிக்கிறதுல இதுக்குள்ள தானா?
போலாம்.
இந்த குட்டி வீட்டுக்குள்ளையா?
தண்ணி
சூப்பர்.
பிரணி, இது எப்படி பிரணி சாப்பிடுவ?
எப்படி சாப்பிடுறது?
அது விய்யு தோலை. இதுதான் அவனுக்கு பிடிக்கும். பரணிக்கு வர சொன்னதுக்கு வரல.
இங்கே மிளகா பிடிச்சிருக்காம மிளகா செடியில. இங்க ஏ ஆமா, பாப்பா வச்ச செடி இதெல்லாமே.
இங்க பாருங்க.
ஆமாம், இங்கே பாருங்களேன், பாப்பா செடி வச்சு மிளகா செடி வச்சு மிளகாயே வந்துருச்சு.
இது குட்டியா ஒன்று வந்திருக்கு.
குட்டி பாப்பா வந்து செடி வளர்த்துறது நல்லா இன்ட்ரெஸ்ட்டு. நல்லாமே வந்து செடி எல்லா செடியும் பூச்செடியிலேருந்து எல்லா செடியும் வச்சுருக்கா. ஆ
அங்கேயும் இருக்கு நிறைய.
நிறைய செடி வச்சு ஓடுறா பாருங்க.
இங்க ஒன்று வந்திருக்கு. இங்க வேற ஒன்று, அங்க ஒன்று.
கையில தொடக்கூடாது, வா போலாம் வாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருப்போம் நம்ம?
ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். பத்து கிலோமீட்டர் ஆ பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
அடாடாடாடாடா, இந்த மரம் மறைச்சிருச்சு மாமா. அதோ தெரியுது. பா,
చెప్తాం
கருப்பட்டி காப்பி குடிச்சு ஆகணும்.
வந்து நம்ம பழனி மலைக்கோயிலுக்கு வந்து ரோப்பில் போக போகிறோம். ஆமாம், ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா ரோப் வந்து சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கிளியர் பண்ணியாச்சு. இப்போ ஆமாம், சர்வீஸில் இருந்துச்சு.
போன டைம் வந்தப்ப சொன்னாங்க.
இப்போ வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ரோப்பில் போகிறதுக்காக தான் வந்து பழைய மலைக்கோயிலுக்கு பேக் சைடில் வந்து பார்க் பண்ணிட்டு வண்டியை பார்க் பண்ணிட்டு இப்போ நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆமா, அம்மாக்கு ஆசை, அதனால தான்.
ஆமாம்,
இல்லை மலை ஏறியே போயிடுவோம். அம்மா போன டைமே ஆசைப்பட்டாங்க அதில் போகலான்னு. அதனால சரி வாமா, இந்த தடவை ஒரு மணி நேரம்னாச்சும் ஆனாலும் நின்று போயிடணுமா அப்படின்னு.
நின்று போகணும் ரோப்பில் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ போயிட்டுருக்கோம்.
எப்படி இருந்தாலும் ஆயிரம் போனோடனே நம்ம போக போகிறது கிடையாது, நின்று வெயிட் பண்ணிட்டு தானே போக போகிறோம்.
ஆமாம்,
மணி பாரு பாரு, அம்மா மூஞ்சி தெரியும். இன்னைக்கு முருகனை நல்லா பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
வரையில வந்து அந்த இழுவையில வந்தோம். ம்
போகிறப்ப மேலே ஏறுறப்ப ரோப்பு, கீழே வர்றப்ப ஸ்டெப்பு.
ஆ சாரி, ஒரு சந்தோஷத்துல அழகா பார்த்தோம்.
சந்தோஷத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரியல அவளுக்கு.
இன்னைக்கு கிட்ட நின்று அழகா பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம்னாச்சும் நின்று சாமியை பார்த்துட்டே இருந்தோம். அப்படியா? என்னடா நீங்களா அப்படின்னா? ஆ அதனாலதான் அங்க நின்று. ஆ இங்க கிரி இதுல தான் சுத்துவோம். ஒரு தடவை கூட கிரி சுத்துவோம்.
பச்சைக்காய் இந்தா இங்க இது ஒன்று தான் இருக்காங்கக்கா.
பழுத்து தான் சொல்லுவேன். ஆ ஆ இருக்கு இருக்கு.
பச்சைக்காய்
பச்சை காரம் போட்டிங்களா?
கொடுங்க, நாங்கள் கழுவிக்கிறோம். கழுவிக்கிட்டு போங்க.
கழுவி தான் கட் பண்ணி. இந்தங்க வாங்க,
அது நானே நானே கழுவிக்கிறேன்.
இந்த வாங்க கழுவுங்க தண்ணி.
என்ன பார்த்துட்டு இருக்க சரோ?
வாட்சு
பாப்பாக்கா?
எனக்கு பொம்மை வாட்ச்.
உனக்கா? கையில் ஆல்ரெடி கட்டி. ஆ பொம்மை வச்சா? வாங்க வாங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். கூட்டம் இல்லை. நாங்கள் ரெண்டு தடவை வந்தோம். ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் இல்லை. இந்த மாசத்துல ரெண்டு தடவை வந்துட்டோம். பாப்பா வந்து பொம்மை வாங்கினாலா அதை வச்சு தட்டிக்கிட்டு இருக்கிறா.
பிரணி அதை காமி.
அது பேர் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க உண்மையாலுமே. எத்தனையோ பொம்மை பார்த்துட்டு அது ஒரு பொம்மை விளையாடுறது வந்து அவளுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டான். அது பேர் என்ன பாப்பா? ஆ அவளுக்கே தெரியலையாமா? எனக்கே அது பேர் தெரியாதுங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆயிடுச்சு. போன டைம் வந்து ஒன்றரை மணிக்கு சாமி கும்பிட்டு கீழே வந்து ரெண்டு மணிக்கு ஷார்ப்பாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு நாங்கள் கீழே வந்துட்டு அவங்கள காண காண நாங்கள் நிற்கிறோம், அவங்க நாங்கள் வருவோம்னு மேலேயே இருந்திருக்கிறாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஃபோன் எங்ககிட்ட மட்டும் தான் இருக்குது, அவங்கக்கிட்ட ஃபோன் இல்லை. அம்மாவோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். எப்படின்னு பார்த்துக்கங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ரீசண்டாக ரீசண்டாக யாரெல்லாம் பழனி வந்தீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். தட்டுறாளாமா. ஓகே, இந்த விலாகை வந்து நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். ஏன்னா இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறோம், எண்டு வீடியோ கொடுக்க எடுக்கிறதுக்கு மறந்துடுறோம், மிஸ் ஆயிடுது. இப்போ வந்து தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அவள் சமைச்சு வச்சிருக்கா, சாப்பிட்டு கிளம்பிரும். திலகா சோறு ஆக்கி வச்சிருக்கியா இல்லையா? சரி, காலையில கேட்டா சமைச்சு வச்சிரோம் சாப்பிட்டு போங்கன்னு. சரி ஓகே அப்படின்னு உடனே கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு தான் போகணும். இல்லை, எதுவுமே வந்து நம்ம மனசு தான் காரணம். ஓகேங்களா? இப்போ ஓகே, பாய்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம்.
உங்களை வந்து விடைபெறுவது உங்களுக்கு KarthiSaro.
உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய் பிரணி, பாய் சொல்லு.